வணக்கம். அரியலூர் பிரத்யங்கரா தேவிக்கு ஐப்பசி அமாவாசையை முன்னிட்டு மிளகாய் சண்டி யாகம் நடைபெற்றது. அரியலூர் மாவட்டம் பொய்யாதநல்லூர் கிராமத்தில் அமைந்துள்ளது சாமுண்டீஸ்வரி அம்மன் ஆலயம். இவ்வாலயத்தில் அமாவாசை அன்று மிளகாய் சண்டி யாகம் நடைபெறுவது வழக்கம். ஐப்பசி மாத அமாவாசையை முன்னிட்டு பிரத்யங்கரா தேவிக்கு சண்டி யாகம் நடைபெற்றது. யாகத்தில் மூட்டை மூட்டையாக மிளகை பக்தர்களின் வேண்டுதலின் பெயரில் யாகத்தில் போட்டனர். புடவைகளும் பக்தர்களின் வேண்டுதலின் பெயரில் யாகத்தில் போடப்பட்டது. பின்னர் மாதுளை, திராட்சை, கரும்பு உள்ளிட்ட பல்வேறு வகையான பழங்கள் மற்றும் நூற்றி எட்டு வகையான மூலிகைகள் யாகத்தில் போடப்பட்டது. பின்னர் யாகத்தில் வைக்கப்பட்டிருந்த குண்டங்களில் இருந்த புனித நீரானது பிரத்யங்கரா தேவிக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து சிறப்பு ஆராதனையும் நடைபெற்றது. யாகத்தில் கடலூர், ஈரோடு, கன்னியாகுமரி, சேலம், சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, பெரம்பலூர், தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். தீபாராதனைக்கு பின்பு அம்மனை ஊஞ்சலில் வைத்து தாலாட்டு பாடப்பட்டது. கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.